அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க கமலேஷ் பேசுறேன். இப்போ TNUSRBல pc க்கு டெஸ்ட் சீரிஸ் போட்டிருக்கோம். மொத்தம் 20 ஃபுல் டெஸ்ட் போட்டிருக்கோம். ராமானுஜன் ஸ்டடி சர்க்கிள்ல சரண் சாரோட பார்வையில நம்ம என்ன பண்ணிருக்கோம், அந்த டெஸ்ட் சீரிஸை போட்டிருக்கோம். இதுக்கு ஃபர்தரா உங்களுக்கு தெரியணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன்ல என்ன பண்றேன்னு பாத்தீங்கன்னா அதோட ஷெட்யூல் PDF போடுறேன். 27/8/2025 மாடல் டெஸ்ட் நாங்க ஒண்ணு வச்சோம். அந்த மாடல் டெஸ்ட்ல சைக்காலஜி 20 கேள்விக்கு எக்ஸ்பிளனேஷன் வீடியோ கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் 45 கேள்வி ஜிஎஸ் கூட நாங்க என்ன பண்ணிருக்கோம், எந்தெந்த புத்தகத்தில் கேட்கப்பட்டதுன்னு சொல்லி அதுவும் கைப்பட எழுதுறதும் உங்களுக்கு கொடுத்துருக்கோம். ஒவ்வொரு டெஸ்ட்லயுமே இது ரெண்டு உங்களுக்கு வழங்கப்படும். 45 கேள்வி ஜிஎஸ் எங்கெங்க புத்தகத்தில் எங்கெங்க கேட்கப்பட்டது அதுவும் வழங்கப்படும். அது மட்டும் இல்லாமல் 20 கேள்வி சைக்காலஜி எக்ஸ்பிளனேஷன் வீடியோ வழங்கப்படும். டிஸ்கிரிப்ஷன் நான் எல்லாமே போட்டுடுறேன். மினிமம் அமௌண்ட் 500 ரூபாய் தான் போட்டிருக்கேன். டிஸ்கிரிப்ஷன்ல ஜிபே நம்பரும் போட்டுடுறேன். அதேதான் வாட்ஸ்அப் நம்பரும். ஃபர்தரா உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தா அந்த என்கொயரி நம்பருக்கு என்ன பண்ணு, கால் பண்ணு. நன்றி, வணக்கம்.